ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான ஜனவரி மாதம் முதல் வழங்கப்பட வேண்டிய அகவிலைப்படி உயர்வு பற்றின ஒரு லேட்டஸ்ட் அப்டேட்டும், அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு சார்ந்த ஒரு சர்ப்ரைஸும் காத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஊதிய குழுவினுடைய பரிந்துரையின்படி ஆண்டிற்கு இரண்டு முறை அகவிலைப்படி உயர்வை உயர்த்தி வழங்குறது வழக்கம். இந்த இரண்டு முறை எப்படிது ஜனவரியிலிருந்து ஒரு முறையுமா ஜூலையிலிருந்து ஒரு முறையுமா வழங்குவாங்க. என்னதான் ஜனவரி ஜூலைன்னு சொன்னாலும் கூட அறிவிக்க அறிவிக்கிறது எப்போதுமே வந்து ஜனவரிக்கான டிஏவை மார்ச் மாதமும், அதே போல ஜூலைக்கான டிஏவை பெரும்பாலும் செப்டம்பர் மாதங்களும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மீதம் இருக்கக்கூடிய இந்த மாதங்களுக்கு வந்துட்டு அரிய தொகையாக வழங்கப்படுறது வழக்கம். பொதுவாகவே மத்திய அரசு ஊழியர்களுக்கு எப்போதெல்லாம் மத்திய அரசாங்கம் அகவிலைப்படி உயர்த்துறாங்களோ உடனடியாக அதிகபட்சமாக ஒரு வார காலத்திற்குள்ள தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் உயர்த்தி வழங்குறதான் வழக்கம். ஆனால் இந்த முறை சற்று வித்தியாசமான நடைமுறை. கிட்டத்தட்ட தமிழ்நாடு சாரி மத்திய அரசு ஊழியர்கள் அறி அறிவிக்கப்பட்டு இருபது நாட்கள் மேல் கடந்தும் கூட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னும் அறிவிக்காமல் இருக்கிறாங்க. ஸோ இந்த முறை மத்திய அரசு ஊழியர்களுக்கு இரண்டு சதவீத அகவிலைப்படி உயர்வு உயர்த்தி ஐம்பத்தி மூணுலேருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீத அகவிலைப்படி உயர்வு பெறுவாங்க அப்படின்ற மாதிரி மத்திய அரசு அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் இந்த மூன்று மாதங்களுக்கான அகவிலைப்படி உயர்வு அரியராக வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ இந்த நிலைமையில தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு சர்ப்ரைஸ் தரக்கூடிய விதமாக எப்பொழுதும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அறிவிக்கப்படுறது போல அதே ரெண்டு சதவீதம் அகவிலைப்படி உயர்வு இல்லாமல் அதை விட கூடுதலாக அறிவிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக அரசு ஊழியருடைய மனம் குளிர செய்யக்கூடிய வகையில் இந்த அகவிலைப்படி உயர்வுல சற்று கூடுதலான அறிவிப்பு இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் நம்ம தகுந்த வட்டாரங்களும் செய்திகள் வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அகவிலைப்படி உயர்வு தாமதமாக இருக்கு, இது ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ கடந்த வாரமே பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சருடைய ஒப்புதலுக்காக அந்த அகவிலைப்படி உயர்வு பற்றின அறிவிப்பு முதலமைச்சருடைய ஒப்புதலுக்காக காத்திருக்கிறதாகவும் அதிகபட்சம் இந்த வாரத்துக்குள்ளே வெளியாகும் சொல்லியிருந்தோம். ஆனால் நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் கூட இதை பற்றி எந்த விதமான அப்டேட்டுமே வெளியாகலை. ஆனால் கண்டிப்பாக வருகின்ற வாரத்தில் நூற்றி பத்து விதியின் கீழே சட்டப்பேரவையில் தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாக இருக்குது. கண்டிப்பாக அரசு ஊழியருக்கு இது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அரிய சார்ந்த அப்டேட்டுகளும் வெளியாக இருக்குது. அதாவது ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மூன்று மாதங்களுக்கும் அரிய தொகையாக வழங்கப்படும். ஏப்ரல் மாதத்தில் மேக்சிமம் ஊதியத்தோடு சேர்த்து வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் நம்ம தகுந்த வட்டாரங்களின் செய்திகள் வெளியாக இருக்குது. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.